ஹலோ காய்ஸ், எல்லாரும் வந்துட்டீங்கல்ல? அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். அப்படியே நாலு இப்போ விஎஸ்டி கல்வித்துறை யூடியூப் சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to V S D YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தரம் பத்து மாணவர்களுடைய ICT பாடத்தில் ஐந்தாம் அலகான பணிசெயல் முறைமைகள் அப்படின்ற பாடத்தை தான் காய்ஸ் பார்க்க போகிறோம். இதை வந்து நான் விளக்க போகிறதே கிடையாது. கூகுள் நோட் புக் எல்எம்ல புது ஒரு ஃபீச்சர் இருக்குது. அது வந்து தமிழ் வீடியோ அவுட்புட். இவ்வளவு நாளாக இங்கிலீஷில் தான் இருந்துச்சு, இப்போ தமிழ் வீடியோ அவுட்புட் வந்துச்சா? அதில் வந்து நமக்கு விருப்பமான சோர்ஸை கொடுத்து நம்ம அந்த சோர்ஸை மட்டுமே பயன்படுத்தி நமக்கு சரியான விடைகளை எடுத்துக்கொள்ள முடியும். அதை வச்சு ஈஸியாக கற்றுக்கொள்றதுக்கு ஈஸியாக இருக்குது. ஓகேயா? அதனால நானும் அதை உங்களுக்கும் கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படின்றதுக்காக நானும் இந்த வீடியோ போடுறேன். ஓகேயா? அதில் தர வீடியோ தான் எடிட் பண்ணி நான் இப்போ உங்களுக்கு போடுறேன். ஓகேயா? மெத்த பேசாமல் வீடியோக்குள்ளே போகலாம். ஓகேயா?
ਤੇ ਪਰਾਂਦਾ ਤੇਰਾ ਕਰਦਾ ਕਮਾਲ ਨੀ, ਬਿੱਲੀਆਂ ਬਲੌਰੀ ਅੱਖਾਂ ਕਰਦੀ ਸਵਾਲ।
வணக்கம். நம்ம எல்லாருமே கம்ப்யூட்டர் பயன்படுத்துறோம். ஆனா அதுக்குள்ள ஒரு ரகசிய மேனேஜர் இருக்காருன்னு உங்களுக்கு தெரியுமா? ஆமாங்க, நம்ம கண்ணுக்கு தெரியாம ஆனா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒருத்தர் எல்லா வேலையும் பாத்துக்கிறார். வாங்க, அந்த சீக்ரெட் மேனேஜர் யாரு, என்ன பண்றாருன்னு இந்த பகுதியில விரிவா பார்க்கலாம். சரி, இதை இப்படி யோசிச்சு பாருங்களேன். உங்க கம்ப்யூட்டரை ஒரு பெரிய கம்பெனி மாதிரி நினைச்சுக்கோங்க. அதுல இருக்கிற ப்ராசஸர், மெமரி, ஹார்ட் டிஸ்க் இதெல்லாம் ரொம்ப திறமையான ஊழியர்கள். ஆனா இந்த டீமை வழிநடத்த ஒரு மேனேஜர் வேணும்ல. அந்த மேனேஜர் யாரு? அந்த மேனேஜர் தான் வேற யாரும் இல்ல, நம்ம ஆபரேட்டிங் சிஸ்டம், சுருக்கமா ஓஎஸ்னு சொல்றோமே அதுதான். இது ஒரு சாஃப்ட்வேர் தான். ஆனா இதுதான் கம்ப்யூட்டர்ல இருக்கிறதுலே ரொம்ப முக்கியமான சாஃப்ட்வேர். சொல்லப்போனா இது நமக்கும் அந்த மிஷினுக்கும் நடுவுல ஒரு பாலம் மாதிரி. நாம சொல்றத கம்ப்யூட்டருக்கு புரிய வைக்குது, கம்ப்யூட்டர் செய்யறத நமக்கு காட்டுது. ஓகே, இப்போ இந்த மேனேஜரோட ஒரு நாள் எப்படி ஆரம்பிக்குதுன்னு பார்க்கலாமா? அதாவது நீங்க கம்ப்யூட்டர்ல அந்த பவர் பட்டனை தட்டினதும் ஸ்கிரீனுக்கு பின்னால என்னென்ன மேஜிக் நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நீங்க பவர் பட்டனை அழுத்துனதும் நம்ம மேனேஜரோட வேலை ஸ்டார்ட். மொத படி, பயோஸ்னு ஒரு சின்ன ப்ரோக்ராம் முதல்ல முழிச்சுக்கும். இதுதான் கம்ப்யூட்டரை எழுப்பி விடுற மொத ஆள். ரெண்டாவது படி போஸ்ட். இத வந்து மேனேஜர் காலையில அட்டெண்டன்ஸ் எடுக்கிற மாதிரி நினைச்சுக்கோங்க. கீபோர்டு இருக்கா, மவுஸ் வேலை செய்யுதா, எல்லா ஹார்ட்வேரையும் செக் பண்ணி எல்லாம் ஓகேன்னு ஒரு சிக்னல் கொடுக்கும். மூணாவது படி, எல்லாம் கரெக்டா இருந்தா பூட் லோடர் அப்படிங்கிறவரு ஆபீஸோட மாஸ்டர் கீ, அதாவது எம்பிஆரை தேடி கண்டுபிடிப்பார். நாலாவது படி, அந்த சாவியை வச்சு நம்ம மேனேஜரான ஆபரேட்டிங் சிஸ்டத்தை அதோட டெம்பரரி ஆபீஸான ரேம்குள்ள கொண்டு வந்து உட்கார வைப்பார். கடைசியா அஞ்சாவது படி, மேனேஜர் உங்களுக்காக மெயின் டோரை திறந்து விடுவார். அதுதான் நீங்க பார்க்கற அந்த டெஸ்க்டாப் ஸ்கிரீன். சரி, இப்போ ஆபீஸ் திறந்தாச்சு. இந்த மேனேஜர் நாள் முழுக்க என்னென்ன பெரிய வேலைகளை பார்க்கறாருன்னு நாமளும் ஒரு ரவுண்ட்ஸ் போய் பார்க்கலாம்.
அவரோட முதல் ரொம்ப ரொம்ப முக்கியமான வேலை ப்ராசஸ் மேனேஜ்மெண்ட், அதாவது வேலைகளை நிர்வகிக்கிறது. நீங்க கம்ப்யூட்டர்ல செய்யற ஒவ்வொரு சின்ன விஷயமும் ஒரு வேலை, ஒரு ப்ராசஸ். இந்த வேலைகளை எல்லாம் ஒழுங்குபடுத்துறது தான் இவரோட ஃபர்ஸ்ட் டியூட்டி. ஒரு நல்ல மேனேஜர் மாதிரி எந்த வேலைக்கு முன்னுரிமை கொடுக்கணும்னு இவர் தான் முடிவு பண்ணுவார்.
யோசிச்சு பாருங்க, நீங்க ஒரு பக்கம் பாட்டு கேட்டுக்கிட்டே இன்னொரு பக்கம் டைப் பண்ணிட்டு இருப்பீங்க. இந்த ரெண்டு வேலைக்குமே கம்ப்யூட்டரோட மூளையான சிபியூவோட கவனம் தேவை. அப்போ நம்ம ஓஎஸ் மேனேஜர் என்ன பண்ணுவார்னா, ரெண்டு வேலைக்கும் சிபியூவோட நேரத்தை கரெக்டா பங்கு பிரிச்சு கொடுப்பார். இதனால தான் எந்த வேலையும் தடைபடாம ஸ்மூத்தா நடந்தது.
அடுத்ததா ரெண்டாவது பெரிய வேலை மெமரி மேனேஜ்மெண்ட். இத வந்து ஆபீஸ்ல ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவங்க வேலையை செய்ய ஒரு டெஸ்க் ஒதுக்கி கொடுக்கற மாதிரி வச்சுக்கலாம்.
நீங்க ஒரு ஆப் ஓபன் பண்ணும்போது அதுக்கு வேலை செய்யறதுக்கு ரேம்ல எவ்வளவு இடம் தேவையோ அதை கரெக்டா ஒதுக்கி கொடுக்கும். முக்கியமா ஒரு ஆப் இன்னொரு ஆப்போட இடத்துல போய் உட்காராம பாத்துக்கும். நீங்க அந்த ஆப்பை க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா உடனே அந்த இடத்த காலி பண்ணி அடுத்த வேலைக்கு ரெடியா வச்சுக்கும். ரொம்ப திறமையான மேனேஜ்மெண்ட் இல்ல?
மூணாவதா வர்றது டிவைஸ் மேனேஜ்மெண்ட், அதாவது சாதனங்களை நிர்வகிக்கிறது. இது ரொம்ப சிம்பிள். ஆஃபீஸ்ல இருக்கிற பிரிண்டர், ஸ்கேனர், ஜெராக்ஸ் மிஷின் எல்லாம் சரியா வேலை செய்தான்னு பாத்துக்கிற மாதிரி தான்.
டிவைஸ் டிரைவர்னு ஒரு ஸ்பெஷல் சாஃப்ட்வேர் இருக்கு. அதை வச்சு தான் நீங்க கீபோர்ட்ல டைப் பண்றதையும் மவுஸ் ஆட்டுறதையும் கம்ப்யூட்டருக்கு புரிய வைக்குது. ஆனா நீங்க புதுசா ஒரு பென்டிரைவ் சொருகுனா கூட அது என்னன்னு உடனே கண்டுபிடிச்சு வேலை செய்ய வைக்குது பாருங்க. அதுதான் இந்த மேனேஜரோட திறமை.
கடைசியா நாலாவது முக்கியமான வேலை ஃபைல் மேனேஜ்மெண்ட். இதை வந்து ஒரு பெரிய லைப்ரரியில எல்லா புத்தகத்தையும் கரெக்டா அடுக்கி வைக்கிற ஒரு லைப்ரரியன் மாதிரி நினைச்சுக்கோங்க.
நீங்க உருவாக்குற, சேவ் பண்ற, டெலீட் பண்ற எல்லா ஃபைல்ஸ், ஃபோல்டர்ஸ் எல்லாத்தையும் இதுதான் அழகா நிர்வகிக்குது. எந்த ஃபைல் எங்க இருக்குன்னு இதுக்கு அத்துப்படி. அதனால தான் நீங்க தேடும்போது எந்த ஃபைலை வேணாலும் நொடியில தேடி எடுத்து கொண்டு வந்து கொடுக்குது.
சரி, நம்ம மேனேஜர் இவ்ளோ வேலைகளை பாக்குறாரு. நாம எப்படி அவர்கிட்ட பேசி நமக்கு வேண்டிய வேலையை வாங்கிக்கிறது? அதாவது எப்படி அவருக்கு ஆர்டர் போடுறது?
இதுக்கு ரெண்டு முக்கியமான வழிகள் இருக்கு. ஒன்னு சிஎல்ஐ, அதாவது கமாண்ட் லைன் இன்டர்ஃபேஸ். இது கொஞ்சம் பழைய காலத்து ஸ்டைலு, மேனேஜர் கிட்ட ஒரு மெமோ டைப் பண்ணி கொடுக்கற மாதிரி. என்ன செய்யணும்னு நீங்க சரியா டைப் பண்ணணும். இன்னொன்னு ஜியூஐ, அதாவது கிராஃபிக்கல் யூசர் இன்டர்ஃபேஸ். இதுதான் இப்ப நம்ம எல்லோரும் யூஸ் பண்றது. ஒரு டேஷ்போர்டு மாதிரி நமக்கு வேண்டிய ஐகானை கிளிக் பண்ணி மெனுவை செலக்ட் பண்ணி ரொம்ப ஈஸியா வேலை வாங்கிக்கலாம். எப்படி எல்லா ஆபீஸ் மேனேஜரும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லையோ, அதே மாதிரி தான் எல்லா ஆபரேட்டிங் சிஸ்டமும் ஒன்னு கிடையாது. ஒவ்வொன்றுக்கும் ஒரு தனி ஸ்டைல், ஒரு தனி வேலை இருக்கு.
இங்க பாருங்க, ஒவ்வொரு மேனேஜருக்கும் ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு. நமக்கு நல்லா தெரிஞ்ச விண்டோஸ் டெஸ்க்டாப், லேப்டாப் உலகத்தோட ராஜா. லினக்ஸ் வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஓபன் சோர்ஸ் மேனேஜர். அதனால சர்வர்ஸ்லயும் டெக்னாலஜி தெரிஞ்சவங்களும் இத ரொம்ப விரும்புவாங்க. உங்க ஸ்மார்ட் போன்ல இருக்கிற மேனேஜர் யாரு? அதுதான் ஆண்ட்ராய்டு. அந்த காலத்துல கம்ப்யூட்டர் ஆரம்பிச்ச புதுசுல எம்எஸ் டாஸ்னு ஒரு மேனேஜர் இருந்தார். அவர்கிட்ட கமாண்ட் டைப் பண்ணி மட்டும்தான் பேச முடியும். அவரையும் நம்ம மறக்க கூடாது.
இப்ப உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், இந்த மேனேஜர் இல்லாம ஒரு அணுவும் அசையாதுன்னு. ஆபரேட்டிங் சிஸ்டமோட முக்கியத்துவத்தை இந்த ஒரு வரி ரொம்ப அழகா சொல்லுது. ஆபரேட்டிங் சிஸ்டம்ங்கிறது ஹார்ட்வேருக்கு உயிர் கொடுக்கிற ஒரு முக்கியமான சாஃப்ட்வேர். சத்தமே இல்லாத ஒரு சர்க்கியூட் பாக்ஸ ஒரு சக்தி வாய்ந்த பயனுள்ள கருவியா மாத்துறது தான் அதுதான். உண்மையில இதை விட கரெக்டா சொல்லவே முடியாது. சரி, அப்ப சுருக்கமா சொல்லணும்னா நாம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் என்ன? ஒன்னு, ஓஎஸ் தான் உங்க கம்ப்யூட்டரோட சீக்ரெட் மேனேஜர். ரெண்டு, அது நாலு பெரிய வேலைகளை பாக்குது: ப்ராசஸ், மெமரி, டிவைஸ், அப்புறம் ஃபைல் மேனேஜ்மெண்ட். மூணு, நாம கம்ப்யூட்டர் கிட்ட பேச உதவுற ஜியூஐ மாதிரி இன்டர்ஃபேஸ அதுதான் கொடுக்குது. நாலு, ரொம்ப முக்கியமா, இந்த ஓஎஸ் இல்லாம உங்க கம்ப்யூட்டர் வெறும் உதிரி பாகங்கள் இருக்கிற ஒரு டப்பா மட்டும்தான். அதுக்கு எந்த சக்தியும் கிடையாது. இன்னைக்கு உங்க ஓஎஸ் உங்க டிஜிட்டல் வாழ்க்கையவே மேனேஜ் பண்ணுது. ஆனா கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், நாளைக்கு வரப்போற மேனேஜர், அதாவது அடுத்த ஜெனரேஷன் Operating Systems இன்னும் என்னென்ன அதிசயங்களை எல்லாம் செய்ய போகுதோ.
அவ்வளவுதான் கைஸ் இந்த வீடியோ.
Hello guys, this is your famous and favorite Indian actor, Thalapathy Vijay, recently.
மீண்டும் ஒரு சிறப்பான தரமான ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். ஓகேயா? Google note book எல்லாமண்ணா விளக்குனது விளங்கிச்சா? அப்படி விளங்கிச்சுன்னு ஒரு கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, அவங்களோட கூகுள் நோட் புக் எல்லாமே பற்றி இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும்னா டீப்பாக நீங்கள் மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் கமெண்ட் பண்ணுறதை பார்த்து நான் உங்களுக்கு இது தேவையா அப்படின்னா, நான் உங்களை யூஸ் பண்ண உங்களுக்கு தேவையா இருக்கா அப்படின்னா நான் உங்களுக்கு தனி வீடியோவே உங்களுக்கு போடுறேன். இந்த வீடியோ கூகுள் நோட் புக் எல்லாமே எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு தனியாகவே போடுறேன். ஓகே.